இங்க போலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் சொல்லு.
முதல்ல சொல்லிடுறேன், உங்க எல்லாருக்குமே மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம் சொல்லு.
அம்மா, இங்க வந்து என்ன ஸ்பெஷல்மா மாட்டு பொங்கல் அன்னைக்கு?
என்ன ஸ்பெஷல்னாக்கா, நாங்கள் மாட்டை குளிப்பாட்டுவோம், பொட்டு மஞ்சள் வைப்போம், பலூனு கட்டுவோம்.
ம். ஆ.
பலூனு கட்டிட்டு அதோட வாசல் திறப்போம், பிள்ளையாருக்கு பிடிப்போம், விளக்கு ஏற்றுவோம்.
ஆ. ஆ.
விளக்கு ஏற்றிட்டு அதோட வந்து இப்போ அடுப்பு திறக்கும் போது கழுப்பத்து வச்சு தான் அதில் வந்து விறகு எடுத்து வைப்போம்.
ஆ.
விறகு எடுத்து வச்சு பொங்கல் வந்துன்னா பொங்கல் வந்து பால் ஊற்றுவோம். அதில் பொங்க போது எந்த பக்கம் பொங்குதுன்னு பார்ப்போம்.
ஆ.
இந்த சைடு பொங்குனாக்கா அதை பண்ணுவாங்க.
ஆ.
பொங்குனாக்கா அது பொங்கலோ பொங்கலோன்னுவோம். திரும்பி பொங்கி வீசிட்டு பிறகு இங்கே அந்த இங்கே வாசல்ல விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுறாங்களா, அங்கே எடுத்து வச்சு எல்லாம் எடுத்து வச்சு தேங்காய் உடச்சி விளக்கு ஏற்றி வச்சு பூசணிக்காய் வச்சு திரும்ப வந்து அந்த இடத்துல நிமித்தி பண்ணுவோம்.
ஆமா. ஆ.
மூணு இலை போட்டு பூசணி இலை போட்டு நிமித்தி பண்ணுவோம். நிமித்தி வந்து ஒரு இலையை நடுமத்தி இலையை வச்சிருவோம்.
ஆ.
நடுமத்தி இலையை வச்சுட்டு ரெண்டு இலையை எடுத்து சாப்பிடுவோம்.
ஆ.
திரும்பி சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஒரு பூசணி இலை சொம்புல வச்சு எடுத்து போய் மந்தக்காரிக்கு எடுத்து போவோம்.
ஆ. ஆ.
மந்தக்காரிக்கு எடுத்து போய் திரும்பி சாமி சுற்றி வரும். திரும்ப மாடு மேட்டுவாங்க. நல்லா ஆர்ப்பாட்டமா இருக்கும். சாமி அதுக்கு போல ஊர் சுற்றி வரும். ஊர் சுற்றி வந்தாக்கா மாடு மேட்டுவாங்க.
ஆ.
மாடு அடையில ஆர்ப்பாட்டமா இருக்கும். பசங்க வண்டி ஓட்டி வருவானுவோம், அது ஓட்டி வருவானுவோம், அது கார் ஓட்டி வருவானுவோம்.
மாடு
அந்த வழிக்கு சூப்பரா இருக்குங்க.
ஆ. அப்படியே எடு மாடு இது. ரமேஷ், கோச்சிக்கினே சுரேஷ்.
அதான்
இந்த மாட்டை அடக்கிறதெல்லாம் இருக்காப்பா? மாட்டை அடக்கிறதெல்லாம்
என்ன குடுப்பீங்க மாடுக்கு? என்ன குடுப்பீங்க சாப்பாடு?
அந்த சாப்பாடை கொடுக்கலாம், சாப்பாடை கொடுக்கலாம்.
ஆ.
வீட்டுல வந்து வீட்டுல அங்க மாடை மந்த மாடைக்கு வந்தாக்கா வீட்டுல வந்து தவிர தண்ணி வைப்பாங்க. நல்லா வயிறு ஃபுல்லா வச்சிருப்பாங்க. அன்னைக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்குதான் எனக்கு பெரியார் இருக்குது, நாங்க ஆர்ப்பாட்டமா என்ன நடத்தினாங்க. இன்னைக்கு வந்து மாடு நல்லா பசு மாடு வந்து அந்த சாமி கிட்ட பெருமாள் கிட்ட பேசும்.
ஓ.
ஆஹ் பேசும், அது பெருமாள் கிட்ட பேசும். அது
ஆ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேக்குறதுக்கு.
ஆஹ் ஆஹ் அவர்கிட்ட அது பேசும்.
ஆ. ஆ.
இன்னைக்கு எங்களுக்கு குமாலமா இருக்குது, இன்னைக்குதான் எங்களுக்கு குமாலமா இருக்குது.
ஆ.
அவர் பெருமாள் கோயிலுக்கு போனாக்கா என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து முதல்ல இவர் அந்த கோயில் திறக்கும் போது இவரை போய் இட்டு போய் அங்க வாசல்ல நிக்க வச்சுட்டு தான் அது மேல வாசல் திறப்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
முதல்ட்டு வந்து தரிசனம் இவருக்கு தான், இவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அப்புறம் வந்து சாமிக்கு.
ம்.
ஆஹ் இதான் ஆர்ப்பாட்டம்.
ஓ.
நல்லா ஆர்ப்பாட்டமா நடக்கும். கை
ஓ.
சரி, மாடு ஏன் வெக்க மாடு ஏன் வெக்கப்படுது?
தட்டு கை
ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க சொன்னது.
ரொம்ப வெக்கப்படுறாரு.
அப்புறம் தம்பி காலை இழக்கிறது அதெல்லாம்
காலை அதெல்லாம் இல்ல, காலை இங்க அடக்குறது இல்ல,
அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
ஆ.
ஆ,
காலை அடக்குது.
அது ராமநாதபுரம்.
அங்க மந்தக்காரிய ஓட்டி முட்டா இதுக்கு கும்மாளம் வந்துரும். இதுக்கு எங்க எது எங்க இருக்குன்னே எங்க எது நிக்குதுன்னே தெரியாது.
நம்மள இழுத்தாட்டி போடுமே. ஆ. காலம் மெரிக்கும் கை மெரிக்கும் பயந்துட்டாங்க.
காலை மாரி கை மாதிரி விட்டுடுவாங்க சில பேரு.
ஆ.
அப்புறம் போய் மாடு அது அது கட்டர்ல வந்து நின்னுடும்.
அதாவது வந்துரும். ஆ.
சில மாடு ரொம்ப குதிக்கிற மாடு என்ன பண்ணாங்க, கோயில் எட்டு போவாங்க. கோயில் எட்டு போய் சாமி படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆ, த- பசங்களா நீங்களே என்ன பண்ணுவீங்க?
சில மாடு
சைக்கிள் ஓட்டுவீங்களா?
சைக்கிள் ஓட்டு அதே ஓட்டு படம் கட்டி வச்சுறாங்களா?
ஆமா. ஏ ஜாலிதான். எல்லாரும் சொல்லலாமா?
ஜாலி. ஆ ம் ம் ஆ ஆ ஆ
ஆ? எல்லாரும் வந்து ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லலாம். இனிய மா இனிய மாட்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி இனிய மாட்டு பொங்கல் தான். சூப்பர்.
நல்வாழ்த்துக்கள்.